உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கருடா தினமும் காலை 6 மணிக்கு காண தவறாதீர்கள்.
தத்துவம் இல்லாத தலைவர்களால் ரசிகர்களை மட்டும்தான் உருவாக்க முடியும் என விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள திரையரங்கில் விடுதலை 2 திரைப்படத்தை விசிக கட்சி நிர்வாகிகளோடு சேர்ந்து திருமாவளவன் பார்த்து ரசித்தார். பின்பு செய்தியாளர்களை சந்தித்த அவர், கோட்பாடு இல்லாத தனி நபர்களை பின்பற்றுபவர்கள் போராளிகளாக உருவாக முடியாது என்றும் யாரையும் தனிப்பட்ட முறையில் குறிப்பிட்டு சொல்லவில்லை என்றும் தெரிவித்தார்.
நாளுக்கு நாள் வலதுசாரி அரசியல் வலிமை பெற்று வருகிற ஒரு சூழலில் இடதுசாரி அரசியலின் தேவையை இளம் தலைமுறையினருக்கு உணர்த்தக்கூடிய ஒரு மகத்தான படைப்பாக விடுதலை பாகம் 2 வெளிவந்திருக்கிறது. தத்துவம் இல்லாத தலைவர்களால் ரசிகர்களை மட்டும்தான் உருவாக்க முடியும், போராளிகளை உருவாக்க முடியாது என்பதை அவர் யாரையும் மனதில் வைத்து சொல்லவில்லை. அது இயல்பானது, பொதுவானது, உலகம் முழுவதும் பொருந்தக்கூடியது. அது தமிழ்நாட்டுக்கு மட்டும் உரியதல்ல, அல்லது குறிப்பிட்ட சில கட்சிகளுக்கு சொல்லுகிற விமர்சனம் அல்ல. கோட்பாடு இல்லாத தனிநபர்கள் தன்னை பின்பற்றக்கூடியவர்களை போராளிகளாக வளர்த்தெடுக்க முடியாது. வெறுமன கைத்தட்டக்கூடியவர்களாக, தனிநபரை போற்றக்கூடியவர்களாக மட்டுமே வளர்க்க முடியும்.
விடுதலை 2 படக்குழுவினர் நக்சல் தீவிரவாதத்தை நியாயப்படுத்தியிருப்பதாகவும் அவர்கள் மீது தேசிய புலனாய்வு முகமை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் இந்து மக்கள் கட்சியின் தலைவர் அர்ஜுன் சம்பத் விமர்சனம் செய்துள்ளார். இதுகுறித்து எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், இயக்குநர் வெற்றிமாறன் திரையரங்கை பிரச்சார மையமாக மாற்றி தமிழக இளைஞர்கள் மத்தியில் பயங்கரவாதிகளை கதாநாயகன் ஆக்குவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இன்று தமிழகத்தில் தினக்கூலிகளாக பணியாற்ற இடம்பெயர்ந்தவர்கள் அனைவரும் நக்சல்வாதத்தினரால் பாதிக்கப்பட்ட மாநிலங்களைச் சார்ந்தவர்கள்தான் என்றும் அர்ஜுன் சம்பத் தெரிவித்துள்ளார்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கருடா தினமும் காலை 6 மணிக்கு காண தவறாதீர்கள்.